Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தும் சர்வ சிக்ஷா அபியான் என்ற ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய 2152 கோடி நிதியை ஊபி மற்றும் குஜராத்திற்கு திருப்பி விட்டுள்ளது ஒன்றிய அரசு. ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டதற்கு ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயலோ கொடுக்கிற வரிக்கு அதே அளவு பணத்தை மாநிலங்கள் எதிர்பார்ப்பது அற்பத்தனம் என்று அறிவிக்கிறார். ஒன்றிய அமைச்சர் தான் இப்படி சொல்கிறார் என்றால் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையோ வடக்கு தெற்கு மயிறு மட்ட என்று உரிய நிதி ஒதுக்கீடை கேட்பதை கொச்சைப்படுத்துகிறார்.
தெற்கு மயிர், வடக்கு தெற்கு, எத்தனை நாளைக்கு அந்த இலவுல சாவறது? எத்தனை நாளைக்கு சாவறது? 60 வருஷமா வடக்கு தெற்கு. நாளை காலையில இன்னும் ஆரம்பம் பண்ணுவாங்க திமுக. டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
இன்னும் கூடுதலாக ஒன்றிய அரசின் திட்டத்தை செயல்படுத்தாமலேயே எப்படி ஒன்றிய அரசிடம் நிதியை கேட்க முடியும் என்று வழக்கம் போல பொய்யை பேசுகிறார் அண்ணாமலை. அதாவது நாம் கேட்கும் நிதி என்பது ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கை திட்டத்திற்கானதைப் போலவும் pm shri school திட்டத்திற்கானதைப் போலவும் பொய்யை பரப்பி மோடியை காப்பாற்றுகிறார் அண்ணாமலை. ஆனால் நாம் நிதி கேட்பதோ இந்த புதிய கல்விக் கொள்கைக்கோ அல்லது pm Sri ஸ்கூலுக்கோ அல்ல. இந்த திட்டங்கள் வருவதற்கு முன்பே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வரும் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்குத்தான். புதிய கல்விக் கொள்கை என்பது 2022ஆம் ஆண்டும் pm Sri school என்பது 2022ஆம் ஆண்டிலும் தான் கொண்டு வரப்படுகிறது. உண்மையில் இந்த திட்டத்திற்கு நாம் நிதி கேட்டிருந்தால் அப்போது இருந்தே நிதி கொடுக்காமல் தானே இருந்திருக்க வேண்டும். ஆனால் நமக்கு கொடுக்க வேண்டிய நிதி என்பது 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து தான் நிறுத்தப்படுகிறது. அப்போ இதன் மூலம் ஒன்றிய அரசின் திட்டத்தை செயல்படுத்தாமல் நாம் நிதியை கேட்கிறோம் என்று அண்ணாமலை சொல்வது பச்சை பொய்யாக இருக்கிறதா இல்லையா? இந்தியாவில் அதிக வரி செலுத்தும் மாநிலமாக, ஒட்டுமொத்த இந்தியாவையும் வரி மூலம் வாழ வைக்கும் மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கிறது. அந்த வரியை வாங்கி பாக்கெட்டில் போடும்போது இழிப்பவர்கள் திரும்ப நம் பங்கை கேட்கும் போது மட்டும் அற்ப சிந்தனை என்கிறார்கள். இந்தியாவை எத்தனையோ கட்சிகள் ஆண்டிருக்கின்றன. ஆனால் எந்த கட்சியும் அரசியலுக்காக கல்வியில் கை வைத்ததே இல்லை. ஆனால் பாஜக கை வைக்கிறது. நாம் கல்வி கற்றால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்று சொன்னவர்கள் தானே இவர்கள். நம்முடைய உரிமையை ஏற்கனவே ஒப்புக்கொண்டபடி கொடுக்க வேண்டிய நிதியை கேட்டால் அற்ப சிந்தனை என்றும் மயிறு மட்ட என்று சொல்பவர்கள் மோடியை பார்த்து இதே போல சொல்வார்களா? இன்று மாநிலங்களிடம் வரியை வாங்கி கொண்டு திரும்பி தராத இதே modi குஜராத் முதல்வராக இருந்தபோது என்ன செய்தார் தெரியுமா? 2012 பேசிய modi, நம்முடைய குஜராத் 60,000 கோடி வரியாக கொடுக்கிறோம், ஆனால் ஒன்றிய அரசு நமக்கு வெறும் 8,000 கோடி 10,000 கோடி நிதியை தான் தருகிறது. நாம் என்ன பிச்சை எடுக்கிறோமா? நாம் என்ன பிச்சை எடுக்கும் மாநிலமா? நாம் கேட்பது என்ன ராகுல் காந்தியின் தாய்மாமன் காசையா? எங்களுடைய உரிமையை கேட்கிறோம் என்றாரே modi. அவரை பார்த்தும் அற்ப புத்தி என்று பியூஷ் கோயல் சொல்வாரா? அவரை பார்த்து மயிறு மட்டை என்று அண்ணாமலை சொல்லுவாரா? ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தும் திட்டத்தில் ஒன்றிய அரசு விலகிக் கொள்வது இது முதன் முறை அல்ல. ஏற்கனவே மெட்ரோ திட்டத்திற்கும் இதே போல செய்தார்கள். எடப்பாடி ஆட்சி காலத்தில் திறக்கப்பட்ட 11 மருத்துவ கல்லூரிக்கும் ஒவ்வொரு கல்லூரிக்கும் தலா 100 கோடி பாக்கி வைத்துதான் திறக்கப்பட்டது. இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டும் கூட்டு திட்டத்தில் கலன்று கொள்ளும் ஒன்றிய அரசை போல தமிழ்நாடு அரசும் எங்கள் மாநிலத்தில் ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கு பணம் தரமாட்டோம் என்று அறிவித்தால் ஒன்றிய அரசின் வீடு கட்டும் திட்டம், ஜல் ஜீவன் திட்டம், 100 நாள் வேலை திட்டம் போன்றவையெல்லாம் செயல்படுத்த முடியுமா? ஒன்றிய அரசின் வீடு கட்டும் திட்டத்தில் ஒன்றிய அரசை விட மாநில அரசு தான் அதிக நிதியை போட்டு செயல்படுத்தி வருகிறது. இதில் மாநில அரசு வெளியேறினால் ஒன்றிய அரசு கொடுக்கும் பணத்தில் குடிசை வீடு கூட கட்ட முடியாது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு மும்மொழி கொள்கையை அமல்படுத்தி எப்படி மற்ற மாநிலங்களில் அந்தந்த மொழிகளை அழித்தார்களோ அதே போல தமிழ் மொழியை அழிக்க இவர்கள் திட்டமிடுகிறார்கள். நம்மையும் வடமாநில மக்களைப் போல மொழி, இன அடையாளத்தை அழிக்க சூழ்ச்சி செய்கிறார்கள். நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றவுடன் வேறு திட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை நிறுத்தி மிரட்டுகிறார்கள். திட்டத்தை ஏற்கவில்லை எனில் எதற்காக மிரட்ட வேண்டும்? அந்த மிரட்டல் தான் நம் மொழியை அழிப்பதற்கான ஆரம்ப புள்ளி. சரி, இந்த அளவிற்கு நம்மை மிரட்டி அமல்படுத்த நினைக்கும் புதிய கல்விக் கொள்கையின் மோசமான காரணிகள் நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் இந்த PM Sri திட்டத்தை பற்றி பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அது என்ன PM Shri school? இப்போது பார்க்கலாம்.
அது என்னங்க PM Shri school? அப்படி அந்த அக்ரிமெண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை கட்டாயமாக்குறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கையை ஒரு மாநிலம் முழுவதுமே செயல்படுத்தினா மட்டும்தான் இந்த திட்டத்தில் இணைய முடியும். 2020ஆம் ஆண்டே தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்துட்டாங்க. அதை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கிற முடியாதுன்னு தான் சொல்லிட்டு வராங்க. இப்போ என்ன திடீர்னு வந்து PM Shri ஸ்கூல்னு வருது, அதில் வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஊக்குவிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, என்னங்க பின்னணி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2022ஆம் ஆண்டு modi அமைச்சரவை ஒன்று கூடி இந்த PM Shri school அப்படின்ற ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. இந்த PM Shri school திட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பகுதி இருக்குன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்கூல்களை காட்டிலும் தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக செயல்படுத்தக்கூடிய இந்த PM Shri school தான் பக்கவான ஸ்கூல், சிறப்பான ஸ்கூல் அப்படின்ற பேரை வாங்கணுன்றக்காண்டி 14,500 ஸ்கூலை இவங்க தேர்வு பண்றாங்க. இதை பார்க்கும்போது நமக்கெல்லாம் தெரியும், என்னங்க நல்ல திட்டமா இருக்கே, இதுல ஏன் தமிழ்நாடு அரசு கையெழுத்து போட மாட்டாங்க? 14,500 ஸ்கூல் நாடு முழுவதும் வருதுன்னா தமிழ்நாட்டில் நிறைய ஸ்கூலை உருவாக்கிடலாமே, புது ஸ்கூலை கட்டிடலாமே அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. இவங்க புது ஸ்கூல்லாம் கட்டித்தரல.
ஏற்கனவே ஒன்றிய அரசோ மாநில அரசோ இங்கே மாநிலத்தில் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருப்பாங்கல்ல ஸ்கூலு, அந்த ஸ்கூல் தான் அவங்க தேர்வு பண்ணுறாங்க. அதாவது இந்த PM Sri ஸ்கூலுடைய டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய தகவல் படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாடு முழுவதும் 10,077 ஸ்கூல் வந்து இந்த திட்டத்தில் இணைஞ்சிருக்கு. இதில் 833 ஸ்கூல் கேந்திரா வித்யாலயா, 599 ஸ்கூல் வந்து நவோதயா, இந்த ரெண்டுமே ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய ஸ்கூல். மாநில அரசு நடத்தக்கூடிய ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா 8,639 ஸ்கூல் இதில் இணைஞ்சிருக்கு. அப்போது ஏற்கனவே மாநில அரசு ஒரு ஸ்கூலை கட்டியிருப்பாங்க, அந்த ஸ்கூலை தான் இவங்க தேர்வு பண்ணுறாங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா 5 வருடத்துக்கு ஒரு நிதியையும் ஒதுக்குறாங்க. அதாவது 2022 ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னோம்ல, 2027 வரைக்கும் ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய நிதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 27,360 கோடி ரூபாய். இதில் ஒன்றிய அரசு மட்டுமே முழுசாக கொடுக்கறது இல்லை, ஒன்றிய அரசு 18,128 கோடி ரூபாய் கொடுக்குது. மாநில அரசு மீதமுள்ள 9,232 கோடி ரூபாய் கொடுக்குது. சரி, புது ஸ்கூல் தான் அவங்க கட்டித்தர மாட்டாங்க, ஒன்றிய அரசு 18,000 கோடி ரூபாய் நாடு முழுவதும் கொடுக்குறாங்களே. நம்ம தமிழ்நாட்டில் கிராமத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஸ்கூல் வந்து இடியுற நிலைமையில இருக்கலாம், அல்லது பழுதடைஞ்சு போயிருக்கலாம், ஒரு டாய்லெட் வசதி இல்லாமல் இருக்கலாம். அது மாதிரி இடத்த தேர்வு பண்ணி அதுக்கு இந்த நிதியை பயன்படுத்தலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவும் பண்ண முடியாது. அதாவது இவங்க எப்படி அந்த ஸ்கூலை தேர்வு பண்றாங்க அப்படின்னா, அந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அது பக்காவான பில்டிங்காக இருக்கணும், இடி நிலைமையெல்லாம் இருக்கக்கூடாது. அது மட்டும் கிடையாது, அந்த ஸ்கூலுக்கு போகக்கூடிய வசதி என்பது எளிமையாக இருக்கணும். அதாவது சாலை வசதி இருக்கணும், போக்குவரத்து வசதி இருக்கணும். மலைவாழ் கிராம மக்கள் மலையிலலாம் போய் போக முடியாத அளவுக்குலாம் இருக்கக்கூடாது. அந்த ஸ்கூல்லாம் அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. அது மட்டுமல்ல, பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் தனித்தனியாக டாய்லெட் வசதி என்பது இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த PM Sri ஸ்கூலுக்கு நம்ம அப்ளையே பண்ண முடியும். என்னங்க ஸ்கூலும் புதுசாக கட்டி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க, பழுதடைந்த ஸ்கூலையும் தேர்வு பண்ண முடியாது, நல்ல ஸ்கூலை தான் தேர்வு பண்ணணும், நல்ல இடத்துல இருக்கணும், டாய்லெட்டும் இருக்கணும், இப்படிப்பட்ட ஸ்கூலை தான் அப்ளை பண்ண முடியுன்றாங்களே. சரி, அப்போ பரவாயில்ல, சில இடங்கள்ல இருக்க ஸ்கூல்லாம் வந்து ஆசிரியர் பற்றாக்குறையா இருப்பாங்க, தேர்ச்சி விகிதம் கம்மியா இருக்கு, அப்படிப்பட்ட ஸ்கூல்ல இவங்க கொடுக்கக்கூடிய நிதியை வந்து பயன்படுத்தி தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சாலுமே அதுவுமே தப்பு. அதாவது இந்த திட்டத்தில் நம்ம அப்ளை பண்ண பிறகு ஒரு டீம் வந்து இங்கே ஸ்கூலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆசிரியர்கள், பாடத்தேர்ச்சி இதெல்லாம் வந்து கணக்கெடுப்பாங்க. இதுல நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல் இருக்கு தெரியுமா, அட்லீஸ்ட் 70% மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சால் மட்டும்தான் இந்த ஸ்கூலை வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. கிராமப்புறம்னு எடுத்துட்டீங்கன்னா 60% அங்கே தேர்ச்சி விகிதம் கண்டு காட்டணும், அப்பதான் அந்த ஸ்கூலை அவங்க ஏற்றுக்குருவாங்க. என்னங்க இது, ஸ்கூலும் நல்ல ஸ்கூலாக இருக்கணும், எல்லா வசதியும் இருக்கணும், தேர்ச்சி விகிதமும் நல்லா இருக்கு அப்படின்னா எதுக்குங்க இந்த நிதி? இந்த நிதி தேவையே இல்லையே, சிறப்பாக செயல்படக்கூடிய ஸ்கூலுக்கு எதுக்காக இந்த நிதியை அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே கேட்கலாம். அதில் தான் பாஜகவுடைய சூழ்ச்சி இருக்குது. அதாவது நான் ரெண்டு கண்டிஷன் சொல்கிறாங்க இந்த அக்ரிமெண்ட்ல சொன்னேன்ல, ஒன்று தேசிய கல்விக் கொள்கைன்னு பார்த்துட்டோம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவங்க தேர்வு பண்ணுறாங்க தெரியுமா ஸ்கூலு. இப்போ வந்து உங்கள் ஏரியாவில் ஒரு அரசு ஸ்கூல் இருக்குது அப்படின்னா ஒரு கம்பர் நடுநிலை பள்ளி அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த ஸ்கூலுடைய பெயருக்கு முன்னாடி PM Sri அப்படின்ற பேரை சேர்க்கணும். அதாவது கம்பர் நடுநிலை பள்ளி என்பது இந்த திட்டத்தில் இணைஞ்சிட்டோம் அப்படின்னா PM Sri Kambar நடுநிலை பள்ளி, பிரதான் மந்திரி கம்பர் நடுநிலை பள்ளி அப்படின்னு சொல்லி மாறிடும். அதாவது ஸ்கூலையும் இவங்க கட்டித்தர மாட்டாங்க, நல்ல ஸ்கூலையும் எடுத்துக்கிடுவாங்க. அந்த நல்ல ஸ்கூலுக்கும் இவங்க 60% நிதி தான் தருவாங்க. மாநில அரசு தான் 40% நிதியை கொடுக்கணும். மாநில அரசு 40% நிதியை கொடுத்தாலும் PM ஸ்ரீன்ற பேரை இவங்க போட்டுக்கிடுவாங்களாம். அதாவது அப்பட்டமாக ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய வேலை. இது எப்படி இருக்கு அப்படின்னா, நமக்கெல்லாம் தெரியும் PM Awas Yojana திட்டத்தின் கீழே வீடு கட்டி கொடுக்குறாங்க. இதுல 40% பணம் தான் மாநில அரசு கொடுக்கணும். ஆனா ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை வச்செல்லாம் நம்மளால வீடு கட்ட முடியாது என்பதற்காக தான் தமிழ்நாடு அரசு கூடுதலாக பணம் போட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. ஆனா மோடியோட படத்தை போட்டு பிரதான் மந்திரி வீடு, modi வீடு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாஜக பிரச்சாரம் பண்றாங்களே, அது மாதிரி கம்பர் நடுநிலைப்பள்ளியை பிரதான் மந்திரி நடுநிலைப்பள்ளி அப்படின்னு சொல்லி மாறுச்சுன்னா இது modi கட்டி கொடுத்த ஸ்கூலு, modi ஸ்கூலு அப்படின்ற பிரச்சாரத்தை இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இவங்க நல்ல ஸ்கூலும் கட்டி கொடுக்க மாட்டாங்க, ஏற்கனவே நல்லா இருக்க ஸ்கூல்ல PM Sri அப்படின்ற ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டிக்கிடுவாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இந்த PM ஸ்ரீல நம்ம சேர்ந்தா மட்டும்தான், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல பிரதான் மந்திரி அப்படின்ற பேரை சேர்த்தா மட்டும்தான், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் அனைவருக்கும் கல்வி திட்டத்தின்படி இந்த நிதியை ஒன்றிய அரசு கொடுப்போம் அப்படின்றாங்க. இதனால தாங்க தமிழ்நாடு அரசு இந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடாமல் இருக்கு. இப்படி அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடாதனால நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிதியவே நிறுத்தி இருக்கிறாங்க. இதனால என்ன பாதிப்பு ஏற்படும் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 15,000 ஆசிரியர்களுக்கு மாத சம்பளம் என்பது போட முடியாம போயிடும். அது மட்டுமல்ல, RTE திட்டப்படி 25% கோட்டா இருக்கு தெரியுமா? தனியார் பள்ளிகளை வந்து ஏழை மாணவர்களை இலவசமாக படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான பணத்தை வந்து அரசே வந்து கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை கொடுக்க முடியாமல் போயிடும். அந்த ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளியில சேர்ப்பது என்பது தடுக்கப்பட்டுரும். அது மட்டுமல்ல, ரிமோட் ஏரியா, ரொம்பவுமே பின்தங்கி தூரமாக இருக்கக்கூடிய ஏரியாவிலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் வந்து படிக்கணுன்றக்காண்டி அவங்களுக்கு வந்து பஸ் வசதி ஏற்பாடு பண்ணப்படுது, பஸ் பாஸ் கொடுக்கப்படுதுல, அந்த திட்டத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதி என்பது கொடுக்க முடியாமல் போயிடும். அது மட்டுமல்ல, டீச்சர்களுக்கு ட்ரைனிங் நம்ம கொடுக்குறோம், அந்த ட்ரைனிங் என்பது கொடுக்க முடியாமல் போயிடும். 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் ட்ரைனிங் வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க, அதற்குமே நிதியை வந்து கொடுக்க முடியாமல் போயிடும். அப்போ ஏறக்குறைய இங்கே அனைவருக்கும் கல்வி திட்டத்தை காங்கிரஸ் ஆட்சி எதிர்காலத்தில் எது கொண்டு வந்தாங்க? எல்லோரும் சேர்ந்து கல்வியை கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி தானே கொண்டு வந்தாங்க. அதை முற்றிலுமாக சீர்குலைத்து நான் சொல்கிற தேசிய கல்விக் கொள்கையை நீ வந்து புகுத்தணும், நடத்தணும். அதே போல் உன் ஸ்கூல் நீ கட்டியிருக்கு, நீ நல்லா வச்சிருக்க ஸ்கூலை, அதுக்கு முன்னாடி என் பேரை நீ போடணும். இப்படி பண்ணாதான் உனக்கு நான் நிதியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு எவ்வளவு பெரிய மோசமான செயலை பண்ணுறாங்க பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களுமே தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒன்றிய பாஜக அரசு எப்படியெல்லாம் விளையாடுது அப்படின்றத புரிஞ்சுக்கிறணும். கண்டிப்பாக இதை அனைவருமே எதிர்க்க வேண்டும். இந்த PM Shri school அக்ரிமெண்ட்ல தமிழ்நாடு அரசு கையெழுத்து போடக்கூடாது.
தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாடு எடுத்து இருக்கிறாங்க தெரியுமா? அந்த நிலைப்பாட்டுக்கு நம்மளுடைய ஆதரவை கொடுக்கணும். அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு இப்போ நிறுத்தியிருக்கக்கூடிய இந்த நிதியுமே ரிலீஸ் பண்ண வேண்டும் என்ற கண்டன குரல்களையுமே நம்ம எழுப்பணும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கு. நன்றி.